சற்றுமுன் கடும் வைரலாக பரவும் ரிப்போர்ட். கோட்டையில் வேட்டு வைத்த பாஜக, அப்படி போடு! நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக நாற்பதுக்கு நாற்பது என அனைத்து தொகுதிகளில் வென்றாலும் அதன் ஓட்டு சதவிகிதம் குறைந்துள்ளது. மிகப்பெரிய கூட்டணி அமைத்ததால் தான் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றியை பெற முடிந்தது. இந்த நிலையில் பாஜகவும் தனது வாக்கு வங்கியை கணிசமாக அதிகரித்துள்ளது. மேலும் அதிமுக என்ற பெரிய கட்சியை ஓரம் கட்டியுள்ளது பாஜக. தென் மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் உள்ள நகர பகுதிகளில் பாஜக அதிமுகவை பின்னுக்கு தள்ளியுள்ளது. குறிப்பாக தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் மூன்றில் இரண்டு தொகுதிகளில் அதிமுகவை விட அதிக வாக்குகள் பெற்றன. மேலும் சென்னையில் பாஜகவின் கை ஓங்கி இருக்கிறது திமுகவை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா பாராளுமன்ற தேர்தலில் சென்னையை பொறுத்தவரை எங்கெல்லாம் குடிசை பகுதிகள் அல்லது தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தின் குடியிருப்புகள் இருக்கிறதோ அங்குள்ள வாக்குச்சாவடிகளில் எல்லாம் திமுக அதிக வாக்குகளை பெற்றுள்ளன. அங்கு திமுகவின் கை ஓங்கியே இருக்கும். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியில் இருப்பதால் திமுகவிற்கு நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வாக்குகள் முதல் அதிகபட்சமாக எழுபத்தி ஒன்பது சதவீதம் வாக்குகள் வரை கிடைத்துள்ளன. இதில் அதிமுக ஓட்டுகளும் அடங்கும். அதே நேரம் அபார்ட்மெண்ட், பிளாட்டுகள் மற்றும் தொழில் முனைவோர்கள், தெருவோர வியாபாரிகள் அதிகமாக இருக்கும் வாக்குச்சாவடிகளில் பாஜக கை ஓங்கியுள்ளது. சென்னை வடக்கு, மத்திய சென்னை, சென்னை தெற்கு ஆகிய பாராளுமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகளை பகுப்பாய்வு செய்யும் போது நமக்கு இந்த முடிவு தெரிய வருகிறது. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் எந்த கட்சிக்கு எத்தனை வாக்குகள் விழுந்தன என்பதை காட்டும் ஃபார்ம் இருபதில் இருந்து இந்த டேட்டாக்கள் எடுக்கப்பட்டுள்ளன. குடிசை பகுதிகளில் திமுகவுக்கே அதிகபட்ச வாக்குகள் கிடைத்துள்ளன. அங்குள்ள வாக்குச்சாவடிகளில் திமுகவிற்கு குறைந்தபட்சம் நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வாக்குகள் முதல் அதிகபட்சமாக எழுபத்தி ஒன்பது சதவீதம் வாக்குகள் வரை கிடைத்துள்ளன. மறுபுறம் இந்த குடிசை பகுதிகள் இருக்கும் வாக்குச்சாவடிகளில் பாஜகவிற்கு கடந்த முறை தேர்தலை காட்டிலும் இந்த முறை வாக்குகள் அதிகரித்துள்ளது. இந்த வாக்குச்சாவடிகளில் பாஜகவுக்கு கிடைத்த அதிகபட்சமாக இருபத்தி நான்கு சதவீதம் வாக்குகளை வாங்கியுள்ளது. அதுவும் நுங்கம்பாக்கம் பகுதிகளில் மட்டுமே. மற்றபடி பெரும்பாலான பகுதிகளில் கடந்த முறை ஐந்து சதவீதத்துக்கும் குறைவான வாக்குகள் பெற்ற இடத்தில் தற்போது பத்து சதவீத வாக்குகள் கிடைத்துள்ளன. இது ஒரு புறம் இருக்க, அபார்ட்மெண்ட்கள் அல்லது பிளாட்டுகள் இருக்கும் வாக்குச்சாவடிகளில் பாஜகவிற்கு கணிசமான ஆதரவு பெருகியுள்ளது. இந்த வாக்குச்சாவடிகளில் பல இடங்களில் பாஜகவின் வாக்கு வங்கியானது ஐம்பது சதவீதம் தாண்டியுள்ளது. குறிப்பாக வேப்பேரி பகுதியில் சில வாக்குச்சாவடிகளில் தொண்ணூறு சதவீதம் வரை பாஜகவிற்கு சென்றுள்ளது. சில தொகுதிகளை தவிர பெரும்பாலான தொகுதிகளில் வாக்கு வங்கியானது ஐம்பது சதவீதத்துக்கு மேல்தான் இருக்கிறது. அதே நேரம் இந்த வாக்குச்சாவடிகளில் ஒப்பீட்டு அளவில் திமுகவிற்கான ஆதரவு குறைவாகவே இருக்கிறது. பெரும்பாலான வாக்குச்சாவடிகளில் திமுகவிற்கு ஐம்பது சதவீதத்துக்கும் கீழ்தான் கிடைத்துள்ளது. சில வாக்குச்சாவடிகளில் மட்டுமே ஐம்பதிலிருந்து அறுபது சதவீத வாக்குகள் கிடைத்துள்ளன. அறுபது சதவீதத்துக்கு மேல் கிடைத்த தொகுதிகளின் எண்ணிக்கை அதைவிட குறைவு.
இந்த அப்பார்ட்மெண்ட்டுகள் இருக்கும் பகுதிகளில் பெரும்பாலான வாக்குச்சாவடிகளில் திமுகவிற்கு விழும் வாக்குகள் ஐம்பது சதவீதத்துக்கும் கீழ்தான் இருக்கிறது. பெரும்பாலான வாக்குச்சாவடிகளில் முப்பது முதல் ஐம்பது சதவீத வாக்குகளை மட்டுமே திமுகவால் பெற முடிகிறது. குறைந்தபட்சமாக சில வாக்குச்சாவடிகளில் பத்து சதவீதத்துக்கும் கீழ் கூட சென்றுள்ளது. இதன் மூலம் சென்னையில் நடுத்தர வர்க்கத்தினர் முதல் குடிசை பகுதி அல்லது ஏழைகள் அதிகம் இருக்கும் வாக்குச்சாவடிகளில் பாஜகவிற்கு ஆதரவு அதிகமாகி உள்ளது. அபார்ட்மெண்ட், பிளாட்டுகள் மற்றும் தொழில் முனைவோர்கள், தெருவோர வியாபாரிகள் இருக்கும் வாக்குச்சாவடிகளில் பாஜகவிற்கு ஆதரவு அதிகமாக இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த ஆய்வறிக்கை திமுகவை கடுமையாக பாதித்துள்ளதாம். ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய் அரசியலில் இறங்கினால் குடிசை பகுதிகளில் இருக்கும் வாக்குச்சாவடிகளை எளிதாக கைப்பற்றி விடுவார் என்பதுதான். மேலும் பாஜகவின் வாக்கு சதவிகிதமானது மீண்டும் உயரும். பாஜகவிற்கு என தனி வாக்கு வங்கியை உருவாக்கிவிட்டால் நாம் அவ்வளவுதான் என உளவுத்துறை ரிப்போர்ட் செய்துள்ளதாம். அது மட்டுமில்லாமல் அதிமுகவின் ஓட்டுகள் பாஜக தான் அறுவடை செய்யும் எனவும் உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளதாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.